ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம அத்தியாயம் 1 பயிற்சி 1.1 அதில் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி மேக்ஸ்னாலே ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. உண்மையாக சொன்னால் Maths தான் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். நான் முடிஞ்ச அளவுக்கு இப்போ எளிய முறையில் உங்களுக்கு சொல்லித்தரேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது Maths கண்டிப்பாக ஃபேவரட் சப்ஜெக்டாக மாறும். அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். இப்போ நம்ம ஃபஸ்ட் சம் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பின்வரும் அணிகளுக்கு சேர்ப்பு அணி காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது -3 4 6 2ன்னு கொடுத்துருக்காங்க. இது 2 by 2 மெத்தடுங்க. இப்போ கொடுத்துருக்கிறத அப்படியே நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். A is equal to -3 4 6 2 அப்படின்னு எடுத்துக்கலாம். கொடுத்துருக்கிறத ஏன்னு எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதாங்க. இப்போ இது வந்து 2 by 2 method சொன்னேன் பார்த்தீங்களா? A B C D இந்த மெத்தடில் இருக்குது. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒன்றும் இல்லைங்க, இந்த ரெண்டு மூலை விட்டத்தை அப்படியே இடம் மாற்றி போட போகிறோம். அங்கே என்ன நம்பர் கொடுத்துருந்தாலும் சரி, அதை அப்படியே நம்ம மாற்றி போட போகிறோம். அதாவது டி இருக்க இடத்துல ஏனும் ஏ இருக்க இடத்துல டின்னு மாற்ற போகிறோம். மாற்றி எழுதுவோமா? இப்போ ஏ இருக்க இடத்துல டினும் டி இருக்க இடத்துல ஏனும் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு மூலை விட்டத்தை நம்ம மாற்ற போகிறதில்ல, அப்படியே தான் வச்சுக்க போகிறோம். ஆனால் இங்கே ப்ளஸ் பின்னு இருக்கனால மைனஸ் பி, அதோட சிம்பிளை மட்டும் மாற்ற போகிறோம். இங்கே ப்ளஸ் சின்னு இருக்கனால மைனஸ் சி, அவ்வளோதாங்க 2 by 2. இப்போ இதை நம்பர்ஸ் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ ஏ நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு சேர்ப்பு பண்ணி கண்டுபிடிக்கணும், அதாவது அட்ஜாயிண்ட் ஏ. இப்போ adjoint A is equal to, இப்போ இந்த ரெண்டு மூலை விட்டத்தை அப்படியே மாற்றி எழுத போகிறோம். இப்போ -3 இருக்க இடத்துல 2ன்னு, இப்போ 2 இருக்க இடத்துல -3ன்னு அப்படியே மாற்றி எழுத போகிறோம், அவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டு மூலை விட்டத்தை நான் இப்போ சொன்ன மாதிரி சிம்பிள் மட்டும் மாற்ற போகிறோம். இப்போ இங்கே +4 இருக்கா -4, இங்கே +6 இருக்கனால -6, அவ்வளோதாங்க.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் செகண்ட் சப்ஸ்டியூஷன் பார்க்க போகிறோங்க. இப்போ இதுக்கான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, சொல்யூஷன் இப்போ கொடுத்துக்கிறத அப்படியே ஏன்னு எடுத்து எழுதிக்கலாம். ஏ is equal to 2 3 1 3 4 1 3 7 2. இது அப்படியே ஏன்னு எழுதிக்கலாம். இது வந்து 3 by 3 matrix. நம்ம முன்ன பார்த்த மாதிரி 2 by 2ல் 3 by 3. இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்டெப் சேர்த்து வரும். இது வந்தோடனே நம்ம ஃபஸ்ட்டு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா, இது adjoint A is equal to AIJ the whole transpose. இதாங்க இதுக்கான ஃபார்முலா. இப்போ இது போட்டோம் ஞாபகம் வேண்டியது இந்த சைடில் கூட எழுதி வச்சுக்கோங்க. Plus minus plus minus plus minus plus minus plus, இதை சைடில் கூட எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஏஐஜே நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் இருக்கனால இந்த இடத்துல ப்ளஸ் போட்டுக்கோங்க. Is equal to bracket open பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டுக்கு நேராக இருக்க ரோவையும் காலத்தையும் நம்ம ஹைட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கு நேராக இருக்கிற ரோவையும் இந்த காலத்தையும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 4 நம்பர்ஸ் 2 by 2 matrix மாதிரி இருக்குங்களா? இப்போ இதை கிராஸாக மல்டிபிள் பண்ணிக்கோங்க. 4 × 2 8, இது மைனஸில் இந்த மைனஸ் வந்து ஃபார்முலாவில் வர மைனஸ். இப்போ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 × 7 7. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் இருக்குது, இந்த மைனஸ் அப்படியே போட்டுக்கோங்க. ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சென்டராக இருக்கிறத அப்படியே ஹைட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மைனஸ் இங்கே 3 இருக்கிற இடத்துல மைனஸ் இருக்கனால இந்த ரோவை இந்த காலத்தையும் இந்த ரோவையும் தான் மைனஸ் ஹைட் பண்ணிக்கணும். இப்போ இதை ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 × 3 6 மைனஸ் 1 × 3 3. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் இருக்குது, ஸோ ப்ளஸ் போட்டுக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக இருக்கிறத நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 × 7 21 மைனஸ் 3 × 4 12. ஸோ 12. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் இருக்குது, ஸோ மைனஸ் போட்டுக்கலாம். ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரோவையும் காலத்தையும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 × 3 6 மைனஸ் 1 × 7 7. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் இருக்குது, ஸோ ப்ளஸ் போட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சென்டராக இருக்கிறத ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 × 2 4 மைனஸ் 1 × 3 3. இப்போ லாஸ்ட்டாக இருக்கிறது இங்கே மைனஸ், ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த கடைசியை ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 × 7 14 மைனஸ் 3 × 3 3 × 3 9. இப்போ இங்கே கீழே ப்ளஸ் இருக்கனால ப்ளஸ் போட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த ரோவையும் காலத்தையும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா? 1 × 3 3 மைனஸ் 1 × 4 4. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் இருக்குது, ஸோ மைனஸ் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த சென்டராக இருக்கிறத ஹைட் பண்ணிக்கலாம். 1 × 2 2 மைனஸ் 1 × 3 3. இப்போ லாஸ்ட்டாக இருக்கிறது இங்கே ப்ளஸ்ஸு, ஸோ ப்ளஸ் போட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த லாஸ்ட்டாக இருக்கிறத நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 × 4 8 மைனஸ் 3 × 3 9. இப்போ இந்த ஹோல் டிரான்ஸ்போஸ் போட இங்கே மறந்துடாதீங்க. இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? இப்போ பாருங்கள், 8 மைனஸ் 7 ஸோ ப்ளஸ் 1. இங்கே 6 மைனஸ் 3 3 வரும். இங்கே வெளியே மைனஸ் இருக்கனால மைனஸ் 3. ஓகேங்களா? இங்கே 21 மைனஸ் 12 9, ஸோ 9. இங்கே 6 மைனஸ் 7 மைனஸ் 1ன்னு வரும். இங்கே வெளியே மைனஸ் இருக்கனால மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 1 ஆயிரும். இங்கே 4 மைனஸ் 3 1, 14 மைனஸ் 9 5ன்னு வரும். வெளியே மைனஸ் இருக்கனால மைனஸ் 5. இங்கே 3 மைனஸ் 4 இருக்கனால மைனஸ் 1, ஸோ அப்படியே வந்துடும் மைனஸ் 1. இங்கே 2 மைனஸ் 3 மைனஸ் 1 வருங்க. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ஸோ ப்ளஸ் 1. இங்கே 8 மைனஸ் 9 மைனஸ் 1, ஸோ மைனஸ் 1. இந்த ஹோல் டிரான்ஸ்போஸ் போட்டுக்கோங்க. இது அப்படியே டிரான்ஸ்போஸ்ன்ட்டு ஒன்றும் இல்லைங்க. இங்கே இருக்கிற ரோவை காலமாக எழுதணும். அதாவது 1 மைனஸ் 1 மைனஸ் 3 9. இங்கே அப்படியே இருக்கிறத இங்கே எப்படி எழுதுங்க, 1 மைனஸ் 3 9. இங்கே 1 1 மைனஸ் 5 இருக்கா, இதை எப்படி எழுதுங்க, 1 1 மைனஸ் 5. இங்கே மைனஸ் 1ன்னு இருக்குது, ஸோ இங்கே மைனஸ் 1 1 மைனஸ் 1. அவ்வளோதாங்க. அட்ஜாயிண்ட் ஏ செகண்டுக்கான ஆன்சர் வந்துருச்சுங்க.
ஓகே,
இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு சம்மில் மூணாவது சப்டிவிஷன் வந்துட்டோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1/3ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த 3/3 மெத்தடு தான், ஆனால் எக்ஸ்ட்ரா 1/3ன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு இப்போ எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கான சொல்யூஷன் இப்போ கொடுத்துருக்கிறத அப்போ எப்பயும் போல் ஏன்னு எழுதிக்கலாம். A is equal to 1/3 2 2 1 -2 1 2 1 -2 2 கொடுத்துருக்கிறத ஏன்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இங்கே 1/3 அப்படின்னு வந்துட்டாலே இங்கே அட்ஜாயிண்ட் ஏக்கு பதிலாக அட்ஜாயிண்ட் KA அப்படின்னு வந்துடுங்க. ஏன்னா இங்கே 1/3னால கான்ஸ்டண்ட்டாக எப்பயும் போல் கே வந்துடணும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா k power n minus 1 இது எப்பயுமே வரும். அப்புறம் எப்பயும் போல் AIJ the whole transpose இது எப்பயும் போல் தாங்க. இப்போ என்ன பண்ணலான்னா இந்த கேக்கு பதிலாக 1/3 அப்படியே போட்டுக்கலாம். 1/3. இப்போ என்னோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இது 3/3 மெத்தட்னால இது என்னோட மதிப்பு 3. So the whole power 3 minus 1. இப்போ நமக்கு இந்த ஃபார்முலா போட்டால் ஞாபகம் வர வேண்டியது plus minus plus minus plus minus plus minus plus. இப்போ பார்த்தீங்கன்னா அதே தான் ப்ளஸ் போட்டுக்கோங்க, ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 2க்கு நேராக ரோவையும் காலத்தையும் நம்ம மறைச்சிக்கலாம். அதே தான், வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கிறது 1 into 2 2 minus minus எப்பவுமே நம்ம காமனாக வருதுங்க. ஸோ மைனஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிக்கும். இப்போ 2 into 2 4. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததை ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கிறது -2, இங்கே 4ன்னு இருக்குது. சாரி இங்கே -2, இங்கே 2, ரெண்டே ரெண்டே பேருக்குன்னா 4. ஸோ -4. ஆல்ரெடி இங்கே மைனஸ் காமன், 1 into 2 2. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ்ஸு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இதை ஹைட் பண்ணிக்கலாம். இங்கே -2 இருக்குது, இங்கேயும் -2 இருக்குது. So minus into minus plus ஆயிரும். 2 into 2 4 ஆயிரும். 4 மைனஸ் காமன், 1 into 1 1 தாங்க. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து செகண்டில் மைனஸ் இருக்கனால ஸோ மைனஸ் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரோவையும் காலத்தையும் நம்ம மறைக்க போகிறோம். ரோ காலம் ரெண்டுத்தையும் மறைச்சாச்சு. இப்போ என்ன இருக்குது பேலன்ஸு? 2 into 2. So 2 into 2 4 minus common. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கனால மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். இப்போ 1 into 2 2, அவ்வளோதான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ் போட்டுக்கலாம், ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ சென்டராக இருக்கிறத ஹைட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா 2 × 2 4 மைனஸ் 1 × 1 1. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டு காலத்தை ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மைனஸ் 2 2. ஸோ மைனஸ் 4, இங்கே ஆல்ரெடி மைனஸ் காமன். இப்போ 2 இங்கே 1 இருக்கனால 1 × 2 2, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ்ஸு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரோவையும் காலத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், 2 × 2 4 மைனஸ் காமன், 1 × 1 1. இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படியே சென்டரை மறைச்சிக்கலாம். இப்போ 2 × 2 4 மைனஸ், இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இது நம்ம ஃபார்முலா போகிற minus. So minus into minus plus ஆகிடும். 1 × 2 2, க்ளோஸ் பண்ணிக்கலாம். இங்கே ப்ளஸ் இருக்கனால ப்ளஸ்ஸு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக காலத்தை மறைச்சிட்டோம்னா பேலன்ஸ் இருக்கிறது 1 × 2 2 மைனஸ், இங்கே ஒரு மைனஸ் இருக்கனால மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 2 × 2 4, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹோல் டிரான்ஸ்போஸ் போட மறந்துடாதீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம சுருக்கலாம். 1 by 3 the whole power 3 minus 1, so also 2 ஆகிடும். இப்போ அடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா 2 + 4, ஸோ இங்கே 6ன்னு வந்துடும். இங்கே மைனஸ் 4 மைனஸ் 2 இருக்குது. ஸோ இங்கே மைனஸ் 6 ஆயிரும். வெளியே மைனஸ் இருக்கனால மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ஸோ ப்ளஸ்ஸு 6, ப்ளஸ்ஸு போட தேவையில்ல. இங்கே 4 மைனஸ் 1ன்னு இருக்குது. ஸோ 3ன்னு வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே 4 + 2 6, இங்கே வெளியே மைனஸ் இருக்கனால மைனஸ் 6. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 மைனஸ் 1 மைனஸ் பண்ணால் 3. இங்கே மைனஸ் 4 மைனஸ் 2 இருக்குது. ஸோ மைனஸ் 6 ஆகிடும். வெளியே மைனஸ் இருக்கனால minus into minus plus, so plus 6, plus போட தேவையில்லை. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா 4 மைனஸ் 1 மைனஸ் பண்ணோம்னா ப்ளஸ் 3, ப்ளஸ் போட தேவையில்லை. இங்கே 4 + 2 ப்ளஸ் பண்ணால் 6 ஆகிடும். வெளியே மைனஸ் இருக்கனால மைனஸ் 6. இங்கே பார்த்தீங்கன்னா 2 + 4, ஸோ 6, அவ்வளோதான். இந்த ஹோல் டிரான்ஸ்போஸ் போட மறந்துடாதீங்க.
இப்போ இதை ஸ்கொயர் பண்ணிக்கலாமா? இப்போ 1 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 1 தான், 3 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 9 ஆகிடும். இப்போ இந்த கட்டத்தில் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா 3 காமனாக வெளியே எடுத்துக்கலாம். எதை மல்டிபிள் பண்ணால் காமனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 தான் காமனாக இருக்குது. ஸோ 3 வெளியே எடுத்துக்கலாம். ஸோ 3 காமனாக வெளியே எடுத்துட்டோம். இப்போ பேலன்ஸ் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே 2 3 6, ஸோ இங்கே 2, இங்கே 2 3 6, ஸோ 2, இங்கே ஓர் 3 3, ஸோ 3, 3க்கு இங்கே 1, இங்கே மைனஸ் இருக்கிறது மைனஸ் தான் போட்டுக்கணுங்க. இங்கே 6 இருக்குது, ஸோ 2 3 6, ஸோ 2, இங்கே ஓர் 3 3, ஸோ 1, இங்கே 2 3 6, ஸோ 2. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே 3 இருக்கனால இங்கே ஓர் 3 3 1, இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ், 2 3 6, ஸோ 2, இங்கே 6 இருக்குது, ஸோ 2 3 6, ஸோ 2. இந்த ஹோல் டிரான்ஸ்போஸ் போட்டுக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணிக்கலாமா? இங்கே 3 இருக்குது, இங்கே 9 இருக்குது, ஸோ 3 டைம் ஆகும். 3 3 9. இப்போ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 1/3 வந்துடும். இது இங்கே 1/3 வந்துடும். இப்போ இங்கே அப்படியே டிரான்ஸ்போஸ் நம்ம மாற்றிடலாம். இப்போ டிரான்ஸ்போஸ் மாற்றினீங்கன்னா என்ன வரும்? பழைய மாதிரி தான், நம்ம ஒன்றும் புதுசாக எழுத போகிறது இல்லைங்க. இங்கே 2 2 1 இருக்க ரோல் இருக்குது, அதை நம்ம காலத்துக்கு மாற்ற போகிறோம். அதாவது 2 2 1, இங்கே -2 1 2. இப்போ இங்கே பேலன்ஸ் இருக்கிறது 1 -2, இங்கே 2, 1 -2 2, அவ்வளோதாங்க. அட்ஜாயிண்ட் கேஏ இதாங்க சொல்யூஷன். பார்த்தீங்களா, ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இந்த 3 மெத்தடை படிச்சிங்கனால மேக்ஸிமம் பயிற்சி இந்த பயிற்சி 1.1 கவர் ஆகிக்குங்க. ரொம்ப ஈஸியானது. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.